கரூரில் இந்து அறநிலைத்துறை சார்பில் அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருக்கோவில் புனரமைப்பு பணிகள் அடிக்கல் நாட்டு விழா. கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வட்டம் திருமுக்கூடலில் மிகவும் பழமையான திருக்கோவிலான இந்து அறநிலைத்துறையின் அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருக்கோவில் புனரமைப்பு பணிகள் அடிக்கல் நாட்டு விழாவில் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்த கோவில் 1000 ஆண்டுகளுக்கு பழமையான திருக்கோவில் புனரமைப்பு செய்வதற்கு இந்து அறநிலைத்துறை சார்பில் சுமார் 5 கோடி அளவில் நிதி ஒதுக்கிய நிலையில் மேலும் கோவிலின் புனரமைப்பு பணியில் சார்பாக அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. மேலும் சந்தித்த இந்து அறநிலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பெயரில் 1000 ஆண்டுகளுக்கு மிகவும் பழமையான திருக்கோவில்களை கண்டறிந்து திருப்பணிகளை மேற்கொள்ள 2022 2023 ஆண்டுக்கான 100 கோடி ரூபாய்க்கான அரசு மானியமாக ஒதுக்கி தந்தார். அதேபோல் 2023 2024க்கான ரூபாய் 100 கோடி அரசு மானியமாக ஒதுக்கி தந்தார். இந்த 2 ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்ட நிதிகளோடு சேர்த்து உபயோகத்தாரர்களிடமிருந்து சேர்த்து சுமார் 54 கோடியே 90 லட்சம் ரூபாய் பெறப்பட்டது. இந்த துறையின் உடைய ஒதுக்கப்பட்ட நிதியோடு சேர்த்து 154.90 லட்சம் கோடியில் சுமார் 113 திருக்கோவில்கள் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதில் 12 திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு முடிந்துவிட்டது. 13 திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு நாள் குறிக்கப்பட்டு விட்டது. இந்த ஆண்டு 2023 2024க்கான ஒதுக்கப்பட்ட நிதி அரசு மானியம் 100 கோடி என்றாலும் கூடுதலாக உபயோகத்தாரர்கள் நிதி 49 கோடியே 90 லட்சம் உபயதாரர்கள் நன்கொடையாளர்களாக தந்திருக்கிறார்கள். இந்த நிதியும் சேர்த்து 84 கோயில்கள் புனரமைப்புக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மேலும் பழனி திருக்கோவிலில் இந்துக்கள் மட்டுமே அனுமதிப்பது தொடர்பாக கேள்விக்கு பதில் அளித்த அமைச்சர் சேகர்பாபு, இது தொடர்பாக நேற்றைக்கு தான் ஒரு மனு நீதிமன்றத்தில் செயல்பட்டுள்ளது. இந்த துறையின் உடைய சட்ட ஆலோசனைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு ஆலோசித்த அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்றார். மேலும் சம்பந்தப்பட்ட நடவடிக்கை குறித்து பத்திரிகையாளர்களுக்கு பிறகு தெரிவிக்கப்படும் என்றார்.
அறநிலைத்துறை
இப்படி இப்படி
ஒரு புதுப்பொலிவோடு
கோபாலே கொஞ்சம் கீழே தண்ணி.
பீடு நடை போடுகிறது என்றால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய
விடுங்க விடுங்க, கொஞ்சம் விடுங்க விடுங்க.
உத்தரவும் அவருடைய உற்சாகமும் தான் முக்கிய காரணம்.
மாமா கோபால் கொஞ்சம் கீழே,
அந்த வகையிலே நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷமான
ஏய் கொஞ்சம் கீழே மூஞ்சி தெரிட்டோம், அப்படியே கீழே தண்ணி. அப்படி.
இந்த திருக்கோயில்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 1000 ஆண்டுகளுக்கு பழமையான கோயில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்ள 2022-23 ஆண்டு 100 கோடி ரூபாயை அரசு மானியமாக ஒதுக்கி தந்தார். அதேபோல் 2023-24 ஆண்டிற்கு 100 கோடி ரூபாயை அரசு மானியமாக ஒதுக்கி தந்தார்.
அண்ணா கொஞ்சம் அந்த பின்னாடி பேச வேணாம்னு சொல்லுங்களேன்.
இந்த 2 ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்ட நிதியோடு சேர்த்து உபயதாரர்கள் நிதியையும் 2022-23 ஆண்டிற்கு உபயதாரர்கள் நிதி என்று சுமார் 54 கோடியே 90 லட்சம் ரூபாய் பெறப்பட்டது.
கொஞ்சம் தலை பிடிச்சிருக்கணும், கையை வச்சுக்கோங்க, கை
துறையினுடைய அரசினுடைய 100 கோடி மானியத்தையும் சேர்த்து 154.90 லட்சம் கோடி செலவில் சுமார் 113 திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டன.
கோபால் கொஞ்சம் கீழே ஒரு கையில் பிடி,
அதில் 12 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கே முடிந்துவிட்டது. 13 திருக்கோயிலுக்கு குடமுழுக்கிற்கு உண்டான நாள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு 2023-24 ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி அரசு மானியம் 100 கோடி என்றாலும் கூடுதலாக உபயதாரர்கள் நிதி 49 கோடியே 95 லட்சம் ரூபாய் உபயதாரர்கள் மூலமாக நன்கொடையாளர்கள் நிதியாக தந்திருக்கின்றார்கள்.
கீழே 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 அப்படி
இந்த நிதியையும் சேர்த்து இந்த ஆண்டு 84 திருக்கோயில்கள் புனரமைப்பு பணிக்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. அப்படி என்றால் இந்த 2 ஆண்டுகளும் சேர்த்து எடுத்துக்கொள்ளுகின்ற திருக்கோயிலுடைய பணிகள் 197 திருக்கோயில்களுக்கு 1000 ஆண்டு பழமை வாய்ந்த, இதோ நீங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்ற இந்த அகஸ்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் போன்ற கோயில்கள் இன்றைக்கு இந்த ஆட்சியில்தான் புனரமைக்கப்படுகின்றன.
கொஞ்சம் கீழே வைங்க, மூஞ்சி தெரியுது, அப்படியே கீழே தெரியும். இப்படி தூக்காத, கீழே தூக்குப்பா. இல்லை குறி வைக்கிறது இப்படி கீழே தூக்கு, ஃபேஸ் தெரியுது இங்கே அவ்வளோ பெருசு இருக்குது, தெரியும் கண்டிப்பாக. அப்படி
நாம் வரலாற்றில் படித்த ராஜராஜ சோழனின் ஆட்சியில் திருக்கோயில்கள் உயர்வு பெற்றன என்பார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சியில்தான் இந்த திருக்கோயில்கள் ராஜராஜ சோழன் ஆட்சியை போல் உயர்ந்த நிலைக்கு சிதலமடைந்த திருக்கோயில்கள் பக்தர்களுடைய தரிசனத்திற்கு திரும்ப கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த திருக்கோயிலில் ஒட்டுமொத்தமாக ரூபாய் 5 கோடி செலவில் 11 பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன.
தீபுக்கு தலை அந்த பக்கம் சார்.
இந்த திருக்கோயிலுக்கு எப்பொழுது குடமுழுக்கு நடந்தது என்ற குறிப்பே இல்லாமல் இருக்கின்றது.
நீ பழனி கேளு,
ஆனால் இந்த திருக்கோயில் இருக்கின்ற
அடுத்து நான் கடவுர்.
மணி முக்தீஸ்வரர் சன்னதிக்கு 2002 ஆண்டு குடமுழுக்கு நடந்ததாக கல்வெட்டு இருக்கின்றன.